சுவின் இருதயமே எங்கும் ஏறிந்திடும் அருள்மயமே உந்தன் நாசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே இயேசுவின் இருதயமே எங்கும் ஏறிந்திடும் அருள்மயமே ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நீலை பெறுமேன் ஈரைவனுக்கு இதயம் உண்டு அந்த இதயத்தில் இரக்கம் உண்டு ஈரைவனுக்கு இதயம் உண்டு அந்த இதயத்தில் இரக்கம் உண்டு என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் இங்கு அனைவர்க்கும் வாழ்வு உண்டு என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் இங்கு அனைவர்க்கும் வாழ்வு உண்டு இயேசுவின் இருதயமே எங்கும் ஏறிந்திடும் அருள்மயமே உந்தன் நாசியும் அருளும் சேர்ந்து வந்தார் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே நன்றி